ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். பயம் அப்படின்ற விஷயத்த சின்ன வயசுலேயே குழந்தைங்க கிட்ட பெரியவங்க நிறையாவே வந்து பதிச்சு விட்டுடுறாங்க. இப்போது சாப்பாடு சாப்பிட்லன்னா, இல்லை அந்த இருட்டுக்குள்ளே போனேன்னா பூச்சாண்டி வந்துடுவான் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறப்போ குழந்தைங்க வந்து அதுக்கப்புறம் நைட்டு வந்து எழுந்து போய் பாத்ரூம் போகிறதுக்கு கூட பயப்படுவாங்க, பெட் வெட்டிங்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் இப்போ தெரியாதவங்க கொடுத்தா எதுவும் வந்து சாக்லேட்ஸ் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, அது ஓகே. பட் நாளை பின்ன ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸில் முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேச வேண்டியது இருக்கும், எங்கேயாவது தனியாக அவங்க இருக்க வேண்டியது இருக்கும். அப்போ அந்த இடத்துல எப்படி அப்ரோச் பண்ணணுன்றதை நம்ம சொல்லி கொடுக்காம வளர்த்துடுறோம். இந்த மாதிரி பயம் வந்து நிறையா இடத்துல நம்மளுக்கு சேலஞ்சாகவே வந்து அமையும். முக்கியமாக பார்த்திங்கன்னா குழந்தையிலேருந்து நம்ம அப்படியே வளர்கிறப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வளருவோம். இதை தாண்டி நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், பஸ்ஸை விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணுறது, வேறு பஸ்ஸு ஏதாவது இருக்குதா இல்லையான்னு ஆல்டர்னேட் ஆப்ஷனே தெரியாத அளவுக்கு வளர்ந்துருப்போம். அப்போ ஒரு தடவை ஒரு பஸ்ஸை விடுறப்போ அதுக்கு அடுத்த ஆல்டர்னேட் ஆப்ஷன் என்ன, எப்படி போய் சேரணும் அப்படின்ற விஷயத்த பயம் இல்லாமல் எதிர்கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம் கூட நம்மளுக்கு தெரியாமல் போயிடுது. இது ஒரு சின்ன விஷயம். இதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கு, அப்போ அந்த பேரை ரீட்டைன் பண்ணுறதுக்காக நான் வந்து பண்ணுற காரியம் ஒன்று ஒன்றும் அதை ஒட்டியே இருக்கும். ஸோ எனக்கு வந்து புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணினேன் அப்படின்னா அதை தோல்வி அடைஞ்சு போச்சு அப்படின்னா என்னோடய பேர் கெட்டு போயிடும் அப்படின்ற பயம். ஸோ என்னோடய ஸ்டேட்டஸ் என்னவாகுன்ற பயம், யாராவது என்னை பற்றி என்ன சொல்லுவாங்கன்ற பயம், இதனாலேயே என்னால் எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த பயம்ன்றது நம்மளை ஆட்டி வைக்கிது. ஸோ நம்ம இந்த பயத்தை வந்து எப்படி விடுறது அப்படின்னா, பயத்தை வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு பயம் இருக்குது அப்படின்றத நான் உணர்ந்து, ஆமாம் எனக்குள்ள பயம் இருக்குன்னு சொல்லிட்டோன்னா அந்த பயம் காணாமல் போயிடும். ஸோ பயத்தை விரட்டுறது வந்து பயத்தை வச்சுக்கிட்டு ஓடுறது கிடையாது. அது எந்தெந்த விஷயத்தில் ப்ரிட்டன் பண்ண சொல்லுதோ அந்த இடத்துல நம்ம எஃபர்ட் எடுக்காமல் இருந்தோம்னா நம்மளோட வாய்ப்புகள் நிறையா விஷயங்களை நம்ம நழுவ விட்டுட்ருக்கோம் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ பயப்படுறதுக்கு பதிலாக எடுத்து காலை வச்சு பார்ப்போமே என்னதான் நடக்குது அப்படின்றப்போ ஒன்றுமே இல்லாத மாதிரி போயிடும். நம்ம அந்த பயத்தை தாண்டி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு பரவாயில்ல நான் பயப்படுறேன்னு சொல்கிறதவே நம்மளால் ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறது தான் அதோட ஃபர்ஸ்ட்டு பாயிண்ட்டே. அதை ஏற்றுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் அந்த பயம் காணாமவே போயிடும். பயப்படுறது ஒன்றும் தப்பு கிடையாது. பயந்து அதே இடத்துல நின்றுட்டு இருக்கக்கூடாதே ஒழிய அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து மூவ் ஆகிட்டே இருக்கலாம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது பயத்தை பற்றி இருந்ததுன்னா இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.